Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வளமையான ஒரு வீடியோவில் தான் வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எட்டாம் மாதம் இருபத்தெட்டாம் தேதிக்கு உண்டான காய்கறியின் மொத்த விலை பட்டியலோட வந்திருக்கோம். நுவரெலியா பொருளாதார மையம் நாளாந்தம் உங்களுக்கு காய்கறியின் விலை பட்டியலை வெளியிடுறாங்க. அந்த விலை பட்டியலை தான் பார்க்க போகிறோம். வாங்க நேரடியாக நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறோம். கோலிஃப்ளவர். கோலிஃப்ளவர் ஒரு கிலோ ஏழ்நூறுரூவா போகுது. சிவப்பு ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அதுவும் கிலோ ஏழ்நூறுவா போகிறத பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பச்சோய். பச்சோய் இருநூறுவாயும், பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நூற்றி நாற்பது ரூபாயும் பச்சை வெள்ளரி போகுது. அடுத்தது பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் சுக்குனி. பச்சை சுக்குனி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ நானூறுரூவா போய்கிட்டு இருக்குது. மஞ்சள் சுக்குனி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ ஏழ்நூறுவா போகுது மஞ்சள் சுக்குனி. நீல ராபு கிலோ நூறுரூவாயும், க்ரீன் ஹவுஸ் டொமேட்டோ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ முந்நூறுரூவா போய்கிட்டு இருக்குது. அதே நேரத்தில் கரிமிளகாய் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நானூற்றி ஐம்பது ரூபா மொத்த விலையாக போய்கிட்டு இருக்குது. இன்றைக்கி கரிமிளகாய் ஒரு கிலோ. அடுத்து நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் ப்ரொக்கோலி. ப்ரொக்கோலி பார்த்தீங்கன்னா கிலோ ரெண்டாயிரரூவா ஒரு கிலோ ப்ரொக்கோலி போய்கிட்டு இருக்குது. ரோஸ்மேரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ ஆயிரரூவா போய்கிட்டு இருக்கிறத பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரூவாப். ரூவாப் கிலோ நூறுரூவா போகுது. பாஸ்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ ஆறுநூறுவாயும், புதினா பார்த்தீங்கன்னா கிலோ ஆயிரரூவா போய்கிட்டு இருக்கிறத பார்க்கலாம். சிவப்பு சலாது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ முந்நூறுரூவா போய்கிட்டு இருக்கிறத பார்க்கலாம். அடுத்தது பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் சலாது. சலாது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நூற்றி ஐம்பது ரூபா போயிட்டு இருக்கு. ஐ பேக் ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ ஒம்பது ரூபா போகுது ஐஸ் பேக். கொத்தமல்லி கொலை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நூற்றி ஐம்பது ரூபா ஒரு கிலோ கொத்தமல்லி கொலை போய்கிட்டு இருக்குது. அதே நேரத்தில் சல்தரி ஆயிரத்தி முந்நூறுரூவா சல்தரி போய்கிட்டு இருக்குது. சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஆயிரத்தி அறநூறுவா போய்கிட்டு இருக்குது சிவப்பு கோவா. அதே நேரத்தில் சைனீஸ் கோவா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்திருக்குன்னு தான் சொல்லணும் சைனீஸ் கோவா. அடுத்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கோவா. கோவாவில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கோவா நேற்று நூற்றி எழுபது ரூபாய்க்கு இருந்த கோவா இன்றைக்கி சடனாக இருபது ரூபா குறைஞ்சி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு போய்கிட்டு இருக்குது. கேரட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இருநூற்றி எழுபது ரூபா ஒரு கிலோ கேரட் போகுது. லீக்ஸ் ஒரு கிலோ நூறுரூவா போய்கிட்டு இருக்கிறத பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ராபு. ராபு பார்த்தீங்கன்னா கிலோ அறுபது ரூபா போய்கிட்டு இருக்குது. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ தொண்ணூறுரூவா போய்கிட்டு இருக்குது. அதிலே ஃப்ரெண்ட்ஸ் கட் பீட்ரூட், அதாவது கொலை இல்லா கொலை இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நூற்றி பத்து ரூபா போய்கிட்டு இருக்குது கட் பீட்ரூட். உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நூ இருநூற்றி நாற்பது ரூபா ஒரு கிலோ உருளைக்கிழங்கு போகுது. அதே நேரத்தில் சிவப்பு உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா அதுவும் இருநூற்றி நாற்பது ரூபா போகிறத பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நூக்கோல். நூக்கோல் பார்த்தீங்கன்னா கிலோ தொண்ணூறுரூவா ஒரு கிலோ நூக்கோல் போய்கிட்டு இருக்குது. குடைமிளகாய். குடைமிளகாயில் சிவப்பு கலர் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஆயிரத்தி அறநூறுவா போய்கிட்டு இருக்குது. மஞ்சள் ஆயிரத்தி நானூறுரூவாயும், பச்சை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூவாயும் போய்கிட்டு இருக்கிறத பார்க்கலாம். பாசில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஆயிரத்தி இருநூறுவா ஒரு கிலோ பாசில். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்ன நாளோட நுவரெலியா சார்ந்த காய்கறிகளின் மொத்த விலை பட்டியல். மீண்டும் நாளைக்கு பார்க்கலாம் என்னென்ன காய்கறிகள் என்னென்ன விலை மாறி இருக்குது அப்படின்றத. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, லைக் பண்ணி வைங்க. அப்போ ஒவ்வொரு நாள் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.